ஊர் வந்து மடத்துப்பட்டி பஞ்சாயத்து, ஒன்றியம் வந்து சங்கரன்கோயில், மாவட்டம் தென்காசி. மடத்துப்பட்டியில் வந்து 2 கிளஸ்டர் இருக்குது. அதில் நாங்கள் ஃபஸ்ட்டு. ஆனால் பொறுப்பாளர் வந்து ஒரு கிளஸ்டருக்கு 2 பேர்.
சரி.
ஆனால் இப்போ வந்து நான் வந்து பழைய பொறுப்பாளர், இப்போ மாற்று பொறுப்பாளராக இருக்கேன். தலைவர் சொல்லி தான் மாற்று பொறுப்பாளராக இருக்கேன். என்னை ரொம்ப வந்து ஒரு மாதிரி வார நேரமெல்லாம் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி பேசுறாரு.
செம்மட அளவுக்கு தான் எடுக்கிறதுக்கு சரியா வரும். கிழமையில அடுக்கி நிலம் காக்காங்க. ஐஸுக்குள்ள முங்குனா தான் எடுக்கணும்னு சொல்லுதாங்க. அது வந்து ஐஸுக்குள்ள ஓடையில வந்து எடுக்க முடியாது. எடுத்து மண்ணை அங்கே போட்டா அவங்க அடிக்க வராங்க. இங்க ரோட்ல ஏத்துனா ரோட்ல பசு போகுது போடாதங்கன்னு அவர் தான் சொல்லுதாரு. அந்த மண்ணை எடுத்து எங்க ஓடுவாங்க? ஊடால அடைச்சா ஊரால பொலி போடாதுங்க அப்படின்னு சொல்லுதாங்க. அப்புறம் நாங்க எங்க எடுத்து போட அப்படி சொல்லையில முடியாத ஆள் வீட்டுல இருங்க அப்படிங்க.
ஏமா மம்பட்டி எல்லாம் கொண்டு புடுங்கா வந்தேன்னு கேட்காரு. நேற்று சொல்லுதாரு, நானும் வந்து இங்கே பேசாம கூட படுத்துக்கலாம், அங்கனே படுத்துக்கலாம் அப்படிங்காரு. அப்படி பேசாரு. நேற்று தான் பேசினார், பேசாரு. வார நேரம் ஃபுல்லாவே இதைத்தான் பேசாரு. ஆளை என்ன மாட்டேங்காரு, அட்டையை என்ன மாட்டேங்காரு, வேலையை பார்க்க மாட்டேங்காரு,
ஏழை இவ்வளவு தூரம்
பார்த்துருக்கோம்னு சொல்ல மாட்டேங்காரு.
பேர் என்ன பேரு?
அவர் பேர் யார் வேறு ஓவர்சியர் வரா, ஓவர்சியர் வேறு மாடசாமி.
நாங்களும் இந்த வேலைக்கு வந்து இப்பதான் வெட்டி பழகுதான். அதனால இந்த வீட்டுல
வராங்க சார், இல்லாதவங்க தான் வராங்க.
அதிகமான வேலை தான் இருக்கு.
சம்பளத்தை குறைச்சி போடுதாரு.
சரி.
இவ்வளோ சம்பளம் இந்த வேலைக்கு தகுந்தபடி சம்பளம் போடலை. ஆமாம், ஒரு அடி 1.25 அடி எடுத்திருக்கோம்.
சரி.
அளந்தாலும் பார்த்துக்கிறட்டும். இன்னும் நாங்கள் செய்தோம்யா, நீங்கள் சொல்லுற வேலையை இங்கே செய்தோம். அங்கே சம்பளத்தை குறைக்காதங்க, குறைக்காம போடுங்க அப்படின்னு கேட்கும். அதுக்கு அவர் சரி வரல.
என்ன சொல்றாரு?
அவருக்கு என்ன சம்பளம் போடுறது என்ன உங்கள் பொறுப்பா, எங்க தான் அங்கே தான் நீங்கள் சொன்னாப்புல அங்கே போடுறதுக்கு அப்படி இப்படின்ட்டு அவ்வளோதான்.
நான் சொல்லுற வார்த்தையை சொல்லுங்க. அவர் பேசுற வார்த்தையை சொல்லுங்க.
அவர் பேசுன வார்த்தையை பொம்பளை அவர் பேசக்கூடாது, வார்த்தையை வித்தியாசமா பேசுறாரு. ஆமா, அப்புறம் இதை ஏமா மம்பட்டி கொண்டு வரலன்னா அங்கே புடுங்க வந்திய, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்திருக்கு.
என்னுடைய பேர் விஜயகுமார். நான் 100 நாள் வேலையில் பயனாளி. போன 100 நாள் வேலையில் வந்து ஊரணி வெட்டணும். ஊரணி வெட்டின போது இவர் என்ன பண்ணாருன்னா, இப்போ வந்து நேற்றுக்கு வந்து சொல்றாரு, போன 100 நாள் வேலையில் ஊரணி மயிர் மாதிரி வெட்டினிய, இந்த அது மாதிரி தான் இந்த மயிர் இருக்கு இப்படின்னு ஒரு ஒருமையிலையும் தகாத வார்த்தையும் அவர் பேச, அது ஒரு அதிகாரி மாதிரி பேசலை.
நீங்க வெட்டின மயிரை
ஏதோ மக்கள் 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 பிரதிநிதியும் பக்கத்தில் வந்து நின்றுக்கிறதாப்புல. உஷாவோட கணவர் வந்து அது உறுதுணையோட பக்கத்தில் வந்து நிற்கும் போது அவரும் தட்டி கேட்க மாட்டேங்கார். சார், இந்த மாதிரி வார்த்தைகளை பேசாதங்க, எங்களுடைய பேசுன்னு அவங்களும் கேட்க மாட்டேங்காங்க.
வந்து ஏன்
இப்போ அவங்க நிற்கும் போது நம்ம வந்து ஓவர்சீரை எதிர்த்து பேச முடியலை. அவங்க இல்லைனாலும் நாங்கள் சில வார்த்தைகளை கேட்போம், சார் ஏன் சார் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. அப்போ அவங்க நிற்கும் போது பேச முடியல. இது இப்படி பேசும்போது பொறுப்பாளருக்கு மிரட்டல் கொடுக்காங்க. உன்னை பொறுப்பாளர் இருந்து தூக்கிடுவேன், நான் வேற ஒரு பொறுப்பாளர் போட்டுருவேன், எங்கள் பிடிச்ச பொறுப்பாளர் போடுவோம், நீ வேலையை விட்டு வெளியில் போயிரு இப்படின்னு பொறுப்பாளரை மிரட்டுறாங்க. பொறுப்பாளர் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு அவங்க சொல்கிற வேலையெல்லாம் எங்களை செய்ய சொல்றாங்க.
இது நடந்துக்கிட்டே இருக்குது. இது இப்படி நடக்கக்கூடாது. எங்களுடைய வேலையை நாங்கள் செய்யணும். நாங்கள் வந்து கௌரவமாக வேலை செய்யணும். யாருக்கும் அடிமையாக வேலை செய்யக்கூடாது. கவர்மெண்ட் வேலையை நாங்கள் கௌரவமாக வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். இவங்க என்ன செய்கிறாங்க, வயசான ஆளை பதியக்கூடாது, வேலை செய்கிற ஆளுகளை மட்டும் நீங்கள் பதிங்க, அதுவும் 10 பேர் போதும் அப்படிங்காங்க. 10 பேருன்னு போய்
எப்படி சார் கொடுக்க முடியும்?
5 பேர் 10 பேர் போதும்னு சொல்றாங்க சார்.
2000 அட்டை இருக்குது.
எப்படி நாங்க வேலை பார்க்க
மருத்துப்பட்டி பஞ்சாயத்தில் 2000 அட்டை இருக்குது. 2000 அட்டைக்கு 10 பேர் எப்படி பதிவு, யாரை தேர்ந்தெடுக்க முடியும்? இது ஒரு பிரச்சனை. அப்போ இது ஓவர்சீருக்கு அடிக்கடி போன் போகும்போது எங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, வெட்டுனாலும் சம்பளத்தை குறைச்சிட்டு இவங்களை வெளியில் பற்றணும். அந்த வேலைக்கு 260, இந்த வேலைக்கு 220.
20.
வரல் வேலை செஞ்சவங்க அட்டையே கிடையாது. தம்பி 2 பேர் வந்து நின்றுக்கிட்டு வேலை நடத்துனாங்க.
17 பேர் நடத்திருக்காங்க சார். 2 பேர் தான் விளையாட்டுருக்காங்க. அதுல
அட்டையே இல்லாதவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு அட்டையை போட்டு வேலை நடத்துனாங்க. அதெல்லாம் ஓவர்சீரால் கண்டுபிடிக்க முடியல. அவரும் நிற்காரு, ஓவர்சீர் நிற்காரு. இப்போ இங்கே வாரவங்க வந்து மம்பட்டியை பார்க்க மாட்டேங்கிறார், சட்டியை பார்க்க மாட்டேங்கிறார், அட்டையை பார்க்க மாட்டேங்கிறார். அங்கே வேலை செஞ்சால் இங்கே வந்து நின்றுக்கிறாரு. இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஆமாம் ஆமாம், இது என்ன வேலை?
டார்ச்சர் பண்ணுதாங்களே சார், மன உளைச்சலுக்கு ஆளாக்குதாங்க.
இதை 3 நாள் வெட்டிருக்கோம், மறுபடியும் இதில் மெட்டு வைக்க சொல்லுவார். இதில் எப்படி மறுபடியும் மெட்டு வச்சு வெட்ட முடியும்?
வெட்டினது பிறகு எப்படி சார் வைக்க முடியும்?
ரோட்டில் போகிற ஆறை என்ன பண்ணுறாரு, ரோட்டில் மண்ணள்ளி போட்டுறக்கூடாது, யாவுமா வேலை செய்யுங்கன்னு அவர் எங்களை மிரட்டிட்டு போகிறாரு. அது ஓவர் சீட்டு சொன்னால் அது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ நாங்கள் மண்ணை எங்கே கொண்டு போடுறது?
இடத்துல அங்கிட்டு போடக்கூடாதுன்னா நாங்க எங்க கொண்டு போறோம்?
அதை நீங்கள் சர்வே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அதுவும் முடியாது. இப்போ நாங்கள் எப்படி வேலை செய்யணும்? அப்போ இடைஞ்சு இல்லாத இடத்துல நாங்கள் குளத்துக்குள்ள போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் முடியாது. ஒரு நாள் அந்த பக்கம் செதுக்கிருக்கோம், அங்கே போய் பாருங்கள், இங்கே கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குன்னு அந்த பக்கம்
அதை அந்த
மறுபடியும் இங்க கூட்டிட்டு வந்து
போய் செய்யணும்.
கணக்குலயே அது வரல.
உடனே அங்கே வேலை செஞ்சாலும் இங்கே மறுபடியும் இங்கே வந்து வேலை செய்ய சொல்லுவார்.
வச்சாங்க, இங்க இழுத்தாந்து விட்டாங்க, இங்கதான் பார்க்கணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இப்படி பெரிய பிரச்சனை பண்ணுதாரு. இவரை எங்களுக்கு ஒரு மாற்றி கொடுத்தா நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த ராமர் சார் அருமையாக இருந்தார்.
அவர் லாஸ்ட் வரைக்கும் போவாரு, அங்க வரைக்கும் போய் பார்ப்பாரு.
அவர் நல்ல இது நல்ல பார்த்தாரு, வேலைக்கு தக்கன சம்பளத்தை கொடுத்தாரு. ஆமாம், ராமர் சார் நல்லா இருந்துச்சு. அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இவரை போட்டிருக்காங்க. இவர் என்ன கம்யூனிட்டி அடிப்படையில் கண்டு பண்ணுதாரா என்னன்னு எங்களுக்கு புரியலை.
என்னன்னு தெரியல.
முஸ்லீம் ஆள் எத்தனை ஆள் வேலை செய்யுது, செட்டியார் எத்தனை, எஸ்சி எத்தனை, இந்த கணக்கு இவர் எடுக்காரு. இது தேவையில்லாத கணக்கு. ஆமாம், வேலைக்கு வர ஆளுகளை மட்டும் வேலைக்கு கௌரவமாக வேலையை செய்யுங்கன்னு நாங்கள் கூடுதலாக வேலை செய்ய போகிறோம். அவர் தோண்டதுன்னா அளவு சார் இருக்குது சார், அந்த அளவின்படி நாங்கள் வேலை செய்கிறோம். ஆனால் ஓவர் சீர் வந்து எங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னா புதன்கிழமை பொடி போட்டு கொடுக்கணும் அளந்து.
அவங்க தான் அளந்து கொடுக்கணும்.
அது அவங்களுடைய பொறுப்பு. அவங்க வேலையை நாங்கள் செய்தோம்.
அது எல்லா இடத்துக்கும் அளக்க முடியாது, நாங்க அளந்துக்கிறோம்.
பொறுப்பு ஓவர் சீர் வேலையை நாங்கள் செய்தோம். நாங்களே பொடி போட்டு நாங்களே அளந்து நாங்களே வெட்டுதோம். அவருக்கு ஒரு வேலை இல்லை. ஆனால் அவர் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செய்தோம். அதை அவர் கண்டுக்கிறது கிடையாது. ஆமாம், கையெழுத்து போடுங்க, வெளியில் போங்க,
கையெழுத்து போட்டு வெளியில போங்க அப்படிங்காரு. வெளியில போங்க, நீங்க வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு சார்.
இந்த அம்மாலாம் எனக்கு வரக்கூடாதுங்க போன வாரம்.
என்ன அன்னைக்கு சொல்றாங்க, நீங்க வரக்கூடாது அப்படிங்காங்க.
சரி உங்களுக்கு சம்பளத்தை குறைச்சி போட்டால் சரியாக வரும், இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர் வாட்டில் போயிருந்தாரு.
அதே.